Kovai மக்கள் இந்த பத்ராளியம்மன் கோயில கும்பிட்டு ஆரம்பிச்சிருக்காங்க. வருங்கால முதலமைச்சர் 2026 முதலமைச்சராவது உறுதி உறுதி உறுதி, இல்லை எந்த மாற்று கருத்தும் கிடையாது.
ரொம்ப மோசமா, கேவலமா.
கேவலமா
இப்போ இன்னைக்கு எடப்பாடியார் கோயம்புத்தூருக்கு வர்றதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?
மக்களை காப்போம் தமிழகத்தை மீட்போங்கிற வெற்றி பயணத்தை கோவை மாவட்டத்தில் எடப்பாடியார் அவர்கள் தொடங்குறாரு. ஏன் தொடங்குறாருன்னா, தமிழ்நாடு முழுவதும் எங்க வேணாலும் தொடங்கலாம். பட் கோவை மாவட்ட மக்கள் அன்பு அதிகமாக பெற்றிருக்காரு. இன்னைக்கு இங்க வந்து அத்தனை பாலங்கள் கொடுத்திருக்காரு, அத்தனை சாலைகள் கொடுத்திருக்காரு. பொள்ளாச்சி ரோடு கொடுத்திருக்காரு, உக்கட பாலம், திருச்சி ரோடு பாலம், தமிழ்நாட்டிலே நீளமான அவினாசி ரோடு மேம்பாலம், ஸ்மார்ட் சிட்டி திட்டங்கள், GH பாருங்க எப்படி இருக்குன்னு உலக தரத்தில் இருக்கு. குடிநீர் கூட்டு குடிநீர் திட்டமா இருக்கு, மெட்ரோ வாங்கி கொடுத்ததா இருக்கு, விமான நிலைய விரிவாக்கமா இருக்கட்டும், அத்தனை திட்டங்கள் கொடுத்திருக்காரு. அத்தனை திட்டங்கள் கொடுத்த எடப்பாடியார் முன்னாள் முதலமைச்சர் அந்த கொடுத்தாரு. இன்னைக்கு வந்து இங்க வெற்றி பயணத்தை ஆரம்பிக்கிறாரு. கண்டிப்பா கோவை மக்கள் இந்த பத்ராளியம்மன் கோயில கும்பிட்டு ஆரம்பிச்சிருக்காங்க. வருங்கால முதலமைச்சர் 2026 முதலமைச்சராவது உறுதி உறுதி உறுதி, இல்லை எந்த மாற்று கருத்தும் கிடையாது.
தமிழக மக்கள் மட்டுமல்ல, கோயம்புத்தூர் மக்கள் மட்டுமல்ல, ஒட்டுமொத்த மக்களும் இன்னைக்கு சந்தோஷமா இருக்கிறாங்க. ஏன்னா இந்த காட்டாட்சியிலிருந்து நல்லாட்சி தரப்போற நாயகர் இன்றைக்கு கோயம்புத்தூருக்கு வந்திருக்காரு.
ம் ம்
இன்றைய தொடக்கம் தமிழகத்துடைய வெற்றி தொடக்கமாக அதிமுக ஆட்சி அமைப்பதற்கு ஒரு வித்து போடக்கூடிய அடித்தளம் இடக்கூடிய நல்ல தொடக்கமாக இன்றைக்கு அமைகின்றதுனால ஒட்டுமொத்த தமிழக மக்களும் நல்ல சந்தோஷத்தோடு இன்றைக்கு இந்த நாளை எதிர்பார்த்து காத்திருந்தாங்க. அந்த நாள் வந்திருக்கு, சந்தோஷப்படுறாங்க.
ஓகே. இப்போ ஏடிஎம்கே பிஜேபி கூட்டணி பத்தி என்ன நினைக்கிறீங்க?
கூட்டணி பற்றி சொல்ற அளவுக்கு நான் பெரிய ஆள் கிடையாது. அது தலைவர்கள் பேச வேண்டிய விஷயம், அது அவங்க தான் முடிவு பண்ணணும்.
சரி.
இன்னைக்கு நாங்கள் கூட்டணியில் இருக்கோம், எல்லாம் நல்லபடியாக நடக்கும்னு நினைக்கிறேன், அவ்வளோதான். ஏன்னா அது கூட்டணி பற்றி பேசக்கூடிய அளவுக்கு நான் பெரிய ஆள் கிடையாது.
ஓகே. இப்போ டிஎம்கேயோட ஆட்சி காலம் 5 வருஷம் எப்படி இருந்ததுன்னு நினைக்கிறீங்க?
ரொம்ப மோசமா,
ம்
கேவலமா.
கேவலமா, சாமானிய மக்களுக்கு பாதுகாப்பு இல்லை, கொலை, கொள்ளை, திருட்டு, கஞ்சா, 24 லாக்அப் டெத்து மட்டும் நடந்திருக்குது.
ம் ம் ஆமா.
இந்த மாதிரி மக்களுக்கு பாதுகாப்பு கிடையாது, பெண்களுக்கு பாதுகாப்பு கிடையாது, சாமானிய மக்களுக்கு பாதுகாப்பு கிடையாது.
ம்
குடும்பத்துக்கான ஆட்சியாக நடந்துகிட்டு இருக்கு. அவங்க குடும்பம் நல்லா குதூகலமா கொண்டாட்டமா வாழ்ந்துகிட்டு இருக்கு.
ஆமா. இப்போ உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் நெக்ஸ்ட் முதலமைச்சரா அவர் தான் டிஎம்கேல வருவாங்கன்னு பேசிக்கிறாங்க.
அதுக்கு வாய்ப்பே கிடையாது.
இல்ல அவரு அவங்க பேசிக்கிறாங்க.
அவங்க பேசிட்டு இருக்கிறாங்க,
சோ அத பத்தி என்ன நினைக்கிறீங்க உதயநிதி ஸ்டாலின் பத்தி?
மக்கள் பேசல, அவங்க பேசிட்டு இருக்கிறாங்க.
ஓ, அது சரி. தளபதி விஜய் அவர்கள் அரசியல் வந்திருக்காரு. சோ அவருக்கு வாய்ப்பு இருக்கா 2026ல?
அவர் வாய்ப்புக்காக காத்துக்கிட்டு இருக்காரு, அதை மக்கள் தான் தீர்மானிக்கணும்.
ஓகே. இப்போ ஏடிஎம்கே அடுத்த வருஷம் ஆட்சிக்கு வந்துருச்சுன்னா எடப்பாடியார் என்ன மாதிரி விஷயங்கள் மக்கள் கொண்டு வருவாருன்னு நினைக்கிறீங்க?
அதாவது இதுவரை பார்க்காத எடப்பாடியாரை ஆட்சிக்கு வந்து அமர்ந்தவுடன் தமிழகமும் இந்தியாவும் பார்க்கும். ஆளுமை மிக்க தலைவர், அன்பான தலைவர், உலகம் போற்றும் தலைவர், சாமானிய மக்களின் தலைவர், சரித்திரம் போட்டுக் கொடுத்த தலைவர், விவசாய மக்களினுடைய தலைவர், பல்வேறு நலத்திட்டங்களை தமிழகத்துக்கு உருவாக்கி கொடுத்த தலைவர், 11 மருத்துவக் கல்லூரிகளை உருவாக்கி கொடுத்த தலைவர்.
ம் ம்
அதே மாதிரி காவிரி பாதுகாக்கப்பட்ட வேளாண் மண்டலம் 7.5% இடஒதுக்கீடு. அவர் செய்யாத சாதனைகளே கிடையாது. ஆட்சிக்கு வந்து அமர்ந்தால் தமிழகம் எண்ணி பார்க்காத சாதனைகளை செய்வார். அவர் வாழும் வரை அவர்தான் தமிழகத்தின் முதல்வராக தொடர்வார்.
எப்பவுமே ரெட்டில் தான்.
எடப்பாடியார் வரதை பத்தி என்ன நினைக்கிறீங்க?
ரொம்ப சந்தோஷமா இருக்கும். நல்லா நல்லா பாப்பாரு.
நல்லா பண்றாரு. எங்களுக்கு நல்லா செய்யணும் பண்ணிட்டு இருக்கிறாரு. எங்களுக்கு என்னென்ன வேணுமோ அதெல்லாம் செஞ்சுட்டு இருக்கிறாரு.
சரி, 2026ல எடப்பாடியார் வரது கண்டிப்பா உறுதியா நடக்குமா?
கண்டிப்பா நடக்கும். கண்டிப்பா அவர் தான் வருவாரு.
அவர் தான் வருவாரு, எங்களுக்கு நம்பிக்கை.
அவர் தான் வருவார்.
சரி, புரட்சி தலைவி அம்மா ஆட்சி எப்படி இருந்ததுன்னு நினைக்கிறீங்க?
அது வந்து அவங்க ஆட்சி இப்போ நாங்க வந்து நிக்கிறோம்னா அவங்களால தான்.
அதே வழியில எடப்பாடியார் இருப்பாரா?
கண்டிப்பா இருப்பாரு. கண்டிப்பா இருப்பாரு.
இருக்கணும், இருக்கணும், இருப்பாரு, இருப்பாரு.